வணக்கம். நாம் இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் பழனியிலிருந்து சுமார் ஏழு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கணக்கன்பட்டி என்னும் ஊருக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த ஊரில் மிகவும் பிரசித்தி பெற்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா பழனிசாமி சித்தர், அதாவது alukku muttai siddhar என்றும் இவருக்கு ஒரு பெயர் உண்டு. இவர் பார்த்தீங்கன்னா இந்த ஊரில் தான் அதிகமாக அவரோட நாட்களை கழித்துள்ளார். இங்கே அவருக்கு பார்த்தீங்கன்னா அதிகமான முருகர் பக்தர், எந்நேரமும் முருகர் பற்றியும் பேசிக்கொண்டு முருகரோட இது வந்து விவசாயமும் ரொம்ப நேசிக்கக்கூடிய ஒரு மனிதர். அவர் வாழ்ந்த வீடு தாங்க இந்த வீடு. இந்த பச்சை கலர் இருக்குல்ல, இதுதான் அவருடைய வாழ்ந்த வீடு. இங்கே பார்த்தீங்கன்னா வீரிய மரம்னு ஒன்று இருக்குது. இந்த மரம் பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப பாதுகாக்கக்கூடிய மரம் என்று சொல்லுவார். ஏன்னா நிறைய சில பொக்கிஷமான விஷயம்லாம் இருக்குது இந்த மக்கத்தை ம மரத்தில். அதனால இந்த மரத்தை வந்து யாரும் எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு இன்ன வரைக்கும் அவங்க பாதுகாப்பாக வச்சுட்டு இருக்காங்க அந்த மரத்தை. அவர் இது வந்து அவரோட நண்பரோட இடம் தான் இது. இங்கே தான் வந்து அதிகமாக அவர் வாழ்நாளை கழிச்சதுனால கழிச்சு அவர் இறுதியோட சடங்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலயே வந்து கட்டிட்டாங்க. அவருக்கு ஒரு ஆலயம் மாதிரி கட்டி அவரோட ஜீவ சமாதி மாதிரி இடமும் இங்கே கட்டி வச்சிருக்காங்க. இங்கே வரும் பக்தர்கள் நிறைய பேர் இப்போ வந்துட்டே இருக்காங்க. ஆண்டுதோறும் பார்த்தீங்கன்னா இப்போ அதிகரித்து கொண்டே இருக்கிறது. ஏன்னா அவர் அந்த அளவுக்கு ஒரு இங்கே வந்து போனால் நமக்கு ஒரு நல்லது நடக்குது, ஒரு சக்தி கிடைக்குது நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து அதிகபட்சமாக இங்கே வராங்க. இதுதாங்க அவருடைய ஜீவ சமாதி உள்ள இடம், அந்த சித்தரோட சமாதி. கடவுளோட நேரடி அனுகூலம் பெற்றவங்க தான் இந்த சித்தர்கள். ஸோ நீங்கள் இந்த சித்தர்களோட ஜீவ சமாதிலாம் வந்து வணங்கி சென்றீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். கண்டிப்பாக நீங்களும் ஒரு தடவை வந்து இவரோட அருள் பெற்று செல்லுங்க. நன்றி.